Welcome to Apsara Illam. இன்றைக்கி நம்ம சேனலில் பழங்காலத்து ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் மாமியார் செய்த மாமியார் கைவண்ணம்னு சொல்லலாம். அவங்க செஞ்சது தான். இதுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி சிம்பிளாக செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ முதல்ல பார்த்திங்கன்னா இங்கே வந்து வறுத்த பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை, அப்புறம் வேர்க்கடலை, அடுத்து எள், வெள்ளை எள் எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு எள் இருந்தால் கருப்பு எள்ளும் எடுத்துக்கலாம். தேங்காவை சின்ன சின்னதாக கீறி குட்டி குட்டியாக துண்டு போட்டு வச்சுருக்கோம். வெல்லம் எடுத்துருக்கோம் சீரிக்கு. இது வீட்டில் உள்ள அரிசி மாவு, அவ்வளோதான். இது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஒரு சிம்பிளான பழங்காலத்து பாட்டி காலத்து ஒரு தின்பண்டம் எப்படி செய்யலாம், திடீர்னு ஒரு நாக்குக்கு ஏதாவது கேட்குதுன்னா டக்குன்னு இதை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் மாதிரி எடுத்து அதை வந்து தண்ணியில் கொஞ்சமாக, அளவுலாம் இல்லை, ஒரு அரை இல்லை முக்கால் டம்ளர் தண்ணியில் அதை வந்து கரைச்சிக்குவோம். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம ஒரு வாணலியில் இந்த அரிசி மாவை லேசாக வறுத்து, அதாவது ரொம்ப நிறம் மாறாமல் லேசாக வறுத்து நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இது வந்து பருமாவுன்னே சொல்லுவாங்க. சில பேர் வந்து அரிசி அப்போதைக்கு காய வச்சு அதை எடுத்து நல்லா மிக்சியில் பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் வறுத்து வைக்கிறது அப்படின்னு செய்யலாம். இது நான் வீட்டில் இருக்கிறத டக்குன்னு எடுத்து செய்கிறது எப்படிங்கிறதுக்காக நான் அதான் காட்டுறேன். நான் வீட்டில் நம்ம இடியாப்ப மாவு இருக்கும் இல்லையா, அதை வச்சே நம்ம இதை வந்து செய்யலாம். ஈஸியாக செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த காலத்தில் பாட்டி காலத்தில் இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு ஸ்நாக்ஸும் வந்து செய்வாங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தடாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இப்போது எள், அந்த வேர்க்கடலை இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். எள் வந்து பொரிஞ்சதும் அதை எடுத்து அந்த மாவுலேயே கொட்டிடுங்க. இப்போ ஏன்னா அந்த அரிசி மாவு நம்ம வறுத்த அரிசி மாவுலேயே எல்லாத்தையும் வறுத்து வறுத்து கொட்டிடலாம். வேர்க்கடலையும் தோல் நீக்கினது பார்த்திங்கன்னா ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் லேசாக வறுத்துட்டு அதையும் வந்து நம்ம அந்த மாவுலேயே கொட்டிடலாம். அதே மாதிரி தான் மற்ற இதுவும் பொட்டுக்கடலை, தேங்காய் எல்லாமே அது மாதிரி தான் வறுத்து போட போகிறோம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த வெல்லம் கரைஞ்சிருச்சு, இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அது பொட்டுக்கடலையும் வறுத்து போட்டாச்சு. அடுத்து இது வந்து பாசிப்பருப்பு, ஏற்கனவே வறுத்த பாசிப்பருப்பு நாங்கள் எப்போதுமே வச்சுருப்போம். அதை லேசாக சூடு பண்ணி அதையும் அதில் கொட்டிக்கிறேன். அடுத்து இந்த தேங்காய் பாருங்களேன், ரெண்டு கீத்து மாதிரி தான். அதை வந்து நம்ம குட்டி குட்டியாக இந்த மாதிரி குட்டி குட்டி பல்லாக அதை கட் பண்ணிவிட்டு அது நல்லா ச வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து அதையும் மாவில் தூக்கி கொட்டிடணும். அவ்வளோதான், எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வெள்ளை தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி அதில் கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போதே நம்ம அந்த மாவில் பெசர போகிறோம். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு அந்த இனிப்பு எடுக்கிறதுக்காக சேர்த்துட்டு ஏலக்காய் பவுடரையும் கொஞ்சம் சேர்த்து நம்ம நல்லா இந்த கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் கரண்டியால் முதல்ல கலரி விடுறாங்க. இது எங்கள் மாமியார் தான் பண்ணாங்க அவங்க கையால். நான் வந்து இது வரைக்கும் பண்ணது கிடையாது. அவங்க பண்ணது தான் எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்ச பண்டம். இது வந்து எங்கள் ஊர் பக்கம் எப்படி சொல்லுவாங்கன்னா பலவடை அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வந்து செஞ்சு அரிசி தாளின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த அரிசி பானையில் இதை வந்து போட்டு வச்சுட்டா வீணாக போகாதான். அது வந்து குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்க வேணுங்கிறப்ப, ஒரு வாரம்னாலும் கெட்டு போகாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு ப தின்பண்டம் ரொம்பவே ஈஸியான மெத்தடு, செய்யறதும் சரி, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யக்கூடியது, சத்தானதும் கூட. எல்லாம் பருப்பு இந்த இதெல்லாம் நம்ம சேர்க்கணும் இல்லையா, இது வந்து குழந்தைங்களுக்கு எந்த எஃபெக்டும் ஆகாது. இது வந்து நம்ம ஆவியில தான் வேக வைக்க போகிறோம், முக்கியமாக அதையும் நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தண்ணியெல்லாம் ஊற்றி, சர்க்கரை தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கிளறியாச்சு. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து அந்த கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி அளவுக்கு அந்த நம்ம வந்து பிசைய போகிறோம், அவ்வளோதான். இப்போ ஒன்று சேர அந்த சர்க்கரை தண்ணியை ஊற்றி இது பண்ணியாச்சு. நம்ம இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி தான். இப்போ உங்களுக்கு கூடுதல் இனிப்பு வேணும்னா கூடுதல் வெல்லம் போட்டுக்கலாம். நம்ம இனிப்பு சுவைக்கு தான் திகட்டாத அளவுக்கு அந்த இனிப்பு எடுக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் பவுட்ரு வாசத்துக்கு. இது எல்லாமே அந்த வறுத்த அந்த பருப்பு, வேர்க்கடலை அந்த வாசம், தேங்காய் முக்கியமாக அந்த தேங்காய் வறுத்த தேங்காய் வாசம், அதெல்லாம் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அரிசி மாவோட இந்த ஃப்ரெஷ் அரிசி மாவு ஊற்றுனீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ் அதை நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, உடனே காய வச்சு அதை வந்து பொ பொடிச்சு அதை சலித்து அதை வறுத்து வைக்க எடுத்துக்கிறது வந்து அது இன்னுமே நல்லாவே இருக்கும். அப்படி தான் அந்த காலத்தில் செய்வாங்க. இப்போ நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது எப்படிங்கிறத மெத்தடை நான் உங்களுக்கு காட்டுறேன், அவ்வளோதான். அந்த காலத்தில் பாட்டிங்க செய்கிற இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் நம்ம குழந்தைங்களுக்கும் அதை பழக்கப்படுத்தணும்னா அவங்களுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். எப்போ பாரு எண்ணெயில் பொரிச்ச ஐட்டம், ஜங்க் ஃபுட் மாதிரி கொடுக்குறத விட இந்த மாதிரி பொருட்களும் அப்பப்போ செஞ்சு கொடுக்கறது நல்லது தானே. அதுக்காக தான் இதில் நம்ம வந்து சேனலில் நம்ம செஞ்சு காட்டுறோம். இப்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அந்த பிடிக்கிற இது வர்ற அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கிறோம் கையால். பிசையும் போதே நல்ல வாசமாக இருந்துச்சு. வந்து அந்த எல்லா வறுத்து எல்லாமே வறுத்த அந்த வாசம் இல்லையா, அதோட வெல்லத்தோடு சேரும்போது நல்லா வாசமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பிடிச்சி பார்க்கணும். பிடிச்சி பார்த்து அந்த மாதிரி மாதிரி வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இது கொழுக்கட்டை மாதிரி கை பிடி கொழுக்கட்டைம்பாங்களா, அந்த மாதிரி பிடிச்சும் நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வடை மாதிரியும் கொஞ்சம் உருண்டை பிடிச்சி நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி தட்டியும் வைக்கலாம். நம்மளோட இதுக்கு தான் எப்படி உங்களுக்கு வேணுமோ இது பண்ணுங்கள். இங்கே எங்கள் மாமியார் வீட்டில் இப்படி தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. லேசாக தட்டி இந்த மாதிரி வைக்குவோம், அவ்வளோதான். வெடிப்பு இல்லாமல் தட்டி வச்சுருங்க. தட்டி எல்லாம் வச்சுட்டு அதுக்கு இடையில நான் இங்கே ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இட்லி மூடியை கழுத்து போட்டுட்டு அது மேலே ஒரு ஈர துணியை போட்டு நான் அதை வந்து சூடு பண்ணுறேன். சூடு வந்ததும் இப்போ நம்ம அந்த தட்டுனதை வந்து நாம் இதில் போட்டுக்கலாம். இந்த அளவுகள்லாம் அரிசி மாவுடைய அளவு மற்ற அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதிரி வந்தது, பதினஞ்சுலேருந்து பதினெட்டுக்குள்ளே நமக்கு வருது. இங்கே பாருங்க, வெளியில் நல்ல சோனு மழை. இந்த மழைக்கு அதை சூடாக எடுத்து சாப்பிடும்போது சூடான காஃபியோட ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
இப்போ பாருங்கள், நல்லா தட்டி இப்போ வச்சிட்ருக்காங்க எங்கள் மாமியார். நான் இதை வந்து நான் இப்போ ஆவியில் வைக்கிறேன். வச்சு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் இருந்தால் போதும். அது வந்து நல்லா வெந்துடும். நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் தானே வைக்கிறோம். டென் மினிட்ஸ் நல்லா தாராளமாக வச்சுடுங்க. வச்சாலே போதும், உங்களுக்கு அது வெந்துடும். சூப்பரான ஒரு பலவடை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஆவியில் வேக வச்ச சத்தான சுவையான ஒரு பலவடை தான் இது. இதை வந்து நம்ம அப்படியே நம்ம வெளியிலேயும் வச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் கெடாது, அப்படியே நம்ம வச்சு சாப்பிடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா ஆவி பறக்க ரெடியாக இருக்குது. வெளியில் அந்த மழைக்கு இதை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. சின்ன பிள்ளைல இந்த திண்ணையில் உட்காந்து சாப்பிட்ற பண்டம்பாங்கள்ல, அந்த மாதிரி தின்பண்டம் தான் இது. பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு பாருங்கள், அமுங்கலை, அதான் நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதையும் நீங்களும் செஞ்சு பார்த்து உங்கள் குழந்தைங்களோட சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.